தமிழ் சினிமாவின் மூலம் அறிமுகமான நடிகை samantha தற்போது தென் இந்தியாவின் முன்னணி நடிகையாக வலம் வருகிறார். தமிழ், தெலுங்கு போன்ற மொழிகளில் பல ஹிட் திரைப்படங்களில் நடித்து வரும் samantha தற்போது மா இண்டி பங்காரம் என்ற தெலுங்கு திரைப்படத்தை தயாரித்து நடித்து வருகிறார். samantha தான் பல ஆண்டுகளாக மயோசிடிஸ் என்ற அரிய நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளிப்படையாக அறிவித்தார். இதற்காக அமெரிக்காவில் தீவிர சிகிச்சையும் மேற்கொண்டு வருகிறார். samantha சினிமாவில் அறிமுகமாவதற்கு முன்பிருந்தே பல விளம்பரப் படங்களில் நடித்து வருகிறார். அவர் சினிமாவில் நடித்து புகழ்பெற்ற பிறகு பல பிராண்டுகளுக்கு பிராண்ட் அம்பாசிடராகவும் இருந்தார். இதில் பல துரித உணவுகளின் நிறுவனங்களும் அடங்கும். ஆனால் samantha எப்போதும் உடல் ஆரோக்கியத்தை குறித்தே பேசி வருகிறார். இந்த முரண் குறித்து சமீபத்திய பேட்டி ஒன்றில் அவரிடம் கேட்டபோது அதற்கு அவர், நான் சினிமா துறைக்குள் நுழைந்தபோது வெற்றி என்பது எப்படி நிர்ணயிக்கப்பட்டது என்றால் உங்களது முகம் எத்தனை ப்ராடக்டுகளில் இருக்கிறது என்பதை பொறுத்துதான். அந்த சமயத்தில் என்னை தேடி பல மல்டி நேஷனல் பிராண்டுகள் வந்தன. அப்போது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. நமக்கு அங்கீகாரம் கிடைக்கிறது என்று நினைத்தேன். நான் இருபது வயதுகளில் இருந்தபோது துரித உணவுகளை உட்கொண்டிருக்கிறேன். நான் செய்த செயல்களினால் விளைவுகள் ஏற்படாது என நினைத்திருந்தேன். ஆனால் அது தவறு என்று பின்னாளில் புரிந்து கொண்டேன். நான் இனி விளம்பரப் படங்களில் நடிக்கப் போவதில்லை. கடந்த வருடம் மட்டும் பதினைந்து பிராண்டுகளுக்காக வந்த விளம்பரங்களை தவிர்த்திருக்கிறேன். அது பல்கோடி ரூபாய் வருமானம் என்று பதிலளித்திருந்தார். samanthaவின் இந்த பேட்டி இணையத்தில் viral ஆகி வருகிறது.